ஒரு game show. இந்த கேம்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 100 ரூபா பாத்துங்க, அந்த 100 ரூபா அப்படியே வந்து உங்களுக்கு சொந்தம்.
சரி.
ஸோ கேம்னாலே ரூல்ஸ் இருக்க தானே செய்யும், அதான் நான் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
ஆ கண்டிப்பா.
ஸோ இந்த ரூல் என்னன்னா, நான் கேட்குற கொஸ்டினுக்கு 10 செகண்ட்ல பதில் சொல்லணும்.
ம் சரி, கண்டிப்பா.
அதுதான் கான்செப்ட், சரியா? உங்க ஃபோனை எடுத்து நீங்களே டைமர் ஆன் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
ஆன் பண்ணிக்கங்க. சொல்லலாம், கொஸ்டின் போகலாமா?
ஆ போகலாம்.
செல்வராகவன் தெரியுமா?
தனுஷோட அண்ணன்.
செல்வராகவன், ஓகேயா? அவரை பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
அவர் பீஸ்ட் படத்தை ஒரு முக்கியமான ரோல் பண்ணாரு.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து தனுஷை வச்சு பெரிய அளவுக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்து அவர் கொண்டு வந்து அவருடைய பங்களிப்பு ஜாஸ்தியாக வந்து அவரை கஸ்தூரி ராஜாவோட பையன் அவரு.
கொண்டு அவருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். ம்
அப்புறம் பழைய நடிகையோட டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அவங்க நேம் கூட வந்து என்ன சோனியா அகர்வால் அவங்க.
ம் ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவர் எடுத்த
ஸோ டேரக்டர் பத்தி அவரோட பயோடேட்டா அவ்வளோ சொல்றீங்க, அப்ப கண்டிப்பா அந்த கொஸ்டின் ஜெயிச்சிட்டீங்களோ? 100 ரூபா போயிருமோ ஒரு வேளை, பார்க்கலாம்.
அது போக வந்து இப்போ அடுத்த படத்தை ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு.
ஓகே, சூர்யா படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சூர்யா படத்தை டைரக்ட் பண்ணி
ஸோ ஓகே, கொஸ்டினுக்குள்ள போகலாம் நம்ம. செல்வராகவன் அவருடைய தம்பி தனுஷை வச்சு டைரக்ட் பண்ண படத்துல ஒரு 3 படம் டைமர் நீங்க ஆன் பண்ணிக்கங்க. சொல்லுங்க.
துள்ளுவதோ இளமை, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
8, 5, 4, 2, 1. நான் கேட்ட கொஸ்டின் நல்லா நான் வச்சுக்கோங்க. செல்வராகவன் தனுஷை வச்சு டைரக்ட் பண்ணி படம் எடுத்த படங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம். ஸோ அந்த நீங்க சொன்ன படம் எந்த படமுமே இல்லை.
சரி.
ஸோ கண்டு கொண்டேன், அதுக்கடுத்து புதுப்பேட்டை, அந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கு. ஸோ நீங்க அவங்க சொன்னாங்க தவிர நீங்க சொல்லலை.
ஆ சரி சரி
ஸோ இந்த கொஸ்டின் வந்து தப்பா சொன்னனால இந்த இன்னும் இது கம்பெனி சொந்தமாகல, இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு.
சரி. ஆ சரி. ஆ சரி.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஃபோன் பண்ணி கூட இந்த கொஸ்டின் நீங்க கேட்கலாம். அவங்க கரெக்டான பதில் சொல்லிட்டு 10 செகண்ட் சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட அந்த 100 ரூபாய் நீங்க எடுத்துக்கலாம். ட்ரை பண்றீங்களா?
ஓ ஆ சரி சரி.
கால் பண்ணுங்க, யாராவது ஒருத்தவங்க கால் பண்ணுங்க. ஃப்ரெண்டுக்கு
தனுஷ் வச்சு செல்வராகவன் இது பண்ண
டைரக்ட் பண்ண செல்வராகவன் டைரக்ட் பண்ணி தனுஷ் நடிச்ச படம்.
கிருஷ்ணானி ஃபோன் பண்ணட்டுமா?
முதல்ல கேம் ஷோன்னு சொல்லிருங்க, சரியா?
ஆ சரி.
10 செகண்ட் தான் டைம்னு சொல்லிருங்க. கொஸ்டின் முதல்ல சொல்லக்கூடாது, அவங்க எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஸ்டின் சொல்லுவோம்.
ஆ சரி.
ஸ்பீக்கர் போட்டு.
என்ன ரொம்ப நேரமா தேடுது?
இல்லை ஓரளவுக்கு ஒரு இல்லை ஓரளவுக்கு சினி ஃபீல்டோட கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சால்தான் பண்ணி கேட்கலாம். இல்லை யார்கிட்ட பேசுறதுக்கு?
ஸ்டூடெண்ட் கூட அடிக்கலாம்.
அதான் அடிக்கிறார். அப்புறம் இன்னொரு போட்டோ.
ஓகே. யூடியூப் சேனல் 10 செகண்டு 100 ரூபா எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் சொல்லணும்.
ஆ சரி.
மைக்ல கேக்
கிருஷ்ணா, நான் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ
அதாவது 10 செகண்ட்ஸ் கொடுப்பாங்க, சரியா?
ஆ
10 செகண்ட்ஸுக்குள்ள வந்து ஒரு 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 3 கேள்விக்கு பதில் சொல்லணும், சரியா?
கொஸ்டினுக்கு பதில் ஒரு கேள்விக்கு 3 பதில்,
ஒரு கேள்விக்கு 3 பதில் சொல்லணும், சரியா? 10 செகண்ட்ஸ் தான், சரியா?
சரி.
நான் கேள்வி, ஆமா, அதுக்கு ஒரு 100 ரூபா ப்ரைஸ் இருக்கு, சரியா?
அதுக்கு 100 ரூபா, 100 ரூபா.
நான் கேட்குற கேள்வி அவங்க இது பார்த்துட்டேன், reel illa real சொல்லி யூடியூப் சேனல், சரியா? நான் கேள்வி கேட்க செகண்ட் ஓட ஆரம்பிக்க போது ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஆ
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
கேள்வி கேளுங்க.
ஆ கிருஷ்ணா, இவ செல்வராகவன் டைரக்டர் செல்வராகவன் இருக்கார் இல்லையா?
செல்வராம் அவரை டைரக்ட் பண்ணி
அவரு அவர் தம்பி தனுஷ் வச்சு டைரக்ட் பண்ண 3 படத்தோட பேர் சொன்னேன்.
ஆ காதல் பண்ணி.
காதல் கொண்டேன்,
2 3 4
ஆ மயக்கம் என்ன.
மயக்கம் என்ன,
6 7 8 10 முடிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம்
வா வா வா, ஒரு கேள்வி சொல்லாமலா? ஒன்னு சரி, செகண்ட்ஸ் முடிஞ்சு போச்சு. சொல்லு, ஒரு படம் சொல்லு. இன்னும் ஒரு படம் முடிஞ்சு, டைம் முடிஞ்சது, டைமர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
சரி, ரைட் ரைட் ரைட்.
முடிஞ்சிருச்சு.
படமா?
வேண்டாம், முடிஞ்சிச்சு. சரி, டைமர் முடிஞ்சு போச்சு. ஆ சரி, ஆ சரி, ரொம்ப நன்றி.
ஸோ அந்த கேம்ல வந்து நீங்க தோத்துட்டீங்க.
ம் ம் ஆ சரி, ரைட்டு, ரொம்ப ஆ ஆமாம், ஆ கண்டிப்பாக கொடு.
ஸோ அந்த 100 ரூபா வந்து கம்பெனிக்கு சொந்தமாயிடுச்சு. நல்லா விளாண்டீங்க. ஸோ இப்போ நீங்க 2 பேர் தோத்துட்டீங்கல்ல, ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல? கண்டிப்பா கொடுக்கணும்ல. இந்த கேமராவை பார்த்து நான் அந்த கேம்ல விளையாண்டு தோத்துட்டேன், கமெண்ட் பண்ணக்கூடிய நீங்க கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்த கேம்ல லேண்டனா தோந்து போயிட்டேன். இதுல நீங்க வந்து கமெண்ட் பண்றாங்க, நல்ல விதமா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கரெக்ட், லைக் பண்ணுங்க.
நன்றி, மிக்க நன்றி.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.